ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் பாசிப்பருப்பு வச்சு அருமையான தோசை, நல்லா சூப்பரான கிறிஸ்பியான cheese onion dosa, நெய் ரோஸ்ட்டு, சாதா தோசை எல்லாமே பாசிப்பருப்பு மாவுலேயே செஞ்சது. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸும் சரி, ஒர்க்கிங் உமன்ஸும் சரி, இதை டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அரிசி பருப்பு ஊற வைக்கணும், அதை புளிக்க வைக்கணுன்ற வேலை கிடையாது. இந்த தோசையை நம்ம பாசிப்பருப்பில் செஞ்சுருக்கோம். முழுக்க முழுக்க பாசிப்பருப்பு வச்சு இந்த தோசை போட்டிருக்கேன். நல்லா செவந்து நல்லா கிறிஸ்பியாக பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. தோசை செம்மையாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். மாவை வந்து தோசை வார்த்தவே ஊற்றவே தெரியாதவங்க கூட இந்த தோசையை சூப்பராக ஊற்றி எடுத்துடலாம். அதே போல் பேச்சுலர்ஸ், மெயினாக பேச்சுலர்ஸ் வந்து மாவு வாங்கின்னு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு, இல்லை மாவு வாங்கின்னு வந்து வெளியிலேருந்து சாப்பிட்றத விட ஒரு அரை மணி நேரம் இந்த பாசிப்பருப்பை ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு விருப்பமான தோசை, முட்டை தோசை, நெய் தோசை, இல்லை சீஸ் தோசை, அப்படி இல்லைன்னா ஆனியன் கேரட் தோசை, எது வேணாலும் உங்கள் விருப்பப்படி ஊற்றி சாப்பிட்லாம். வாங்க இந்த தோசை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பருப்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். இதோட தோசை செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பணியாரத்துக்கோ இட்லிக்கோ நம்ம இந்த பருப்போட வேறு எதுவுமே சேர்த்துக்கல. வெறும் பருப்பை மட்டும் வச்சு நம்ம தோசை வந்து இட்லி பணியாரம்லாம் செஞ்சோம். இப்போ தோசை வந்து நம்ம ஊற்றி எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வரணும், அதே போல் நல்லா செவந்து வரணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு உருளைக்கிழங்கு, சும்மா ஒரு சின்ன சைஸ் ஒரு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்போட இந்த உருளைக்கிழங்கும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி அரைக்கும் போது தோசை நல்லா வார்த்து எடுக்கும்போது நல்லா செவந்து கிறிஸ்பியாக வரும். இதோட நம்ம இந்த பருப்பையும் போட்டுடலாம். பருப்பில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கிங்க. இப்போ இதோட இன்னும் கொஞ்சம் தோசை நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதோட சேர்த்து அரைச்சிடலாம். டேஸ்ட் நல்லா இருக்கும். இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் இந்த பருப்பை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதுலேயே கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிக்கிங்க. நான் ஏன் தண்ணி ஊற்றாமல் அரைக்க சொன்னேன்னா, அப்போதான் நல்லா பருப்பு வந்து தனித்தனியாக நிற்காம நல்லா பேஸ்ட்டாக அரையும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதோட நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தயிர் வந்து புது தயிராக இருக்கணும், புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது.
இப்போ இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த பருப்பு அரைக்கும் போது ஒரு துண்டு இஞ்சி கூட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இஞ்சியோட ஃப்ளேவரும் சேர்ந்து நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இது கெட்டியாக இருக்கு இல்லையா, இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஸோ தண்ணி நம்ம இந்த மாதிரி கரண்டியில் அளந்து ஊற்றலாம், அதிகமாக ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி ஊற்றி பார்ப்போம். நமக்கு அந்த பதம் தோசையோட மாவு பதம் கரெக்டாக வந்ததும் விட்டுடலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எடுத்த உடனே நிறைய ஊற்றிடக்கூடாது. இப்படி ஊற்றும் போது நமக்கு தண்ணி அதிகமாகிடும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு அரை பேக்கெட் அளவுக்கு ஈனோ போட போகிறேன். ஈனோக்கு பதிலாக நீங்கள் பேக்கிங் சோடா கூட போட்டுக்கலாம். ஈனோ போட்டோடனே நல்லா உப்பி வருது பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. சிறுபருப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ இது வந்து குழந்தைங்க வந்து வயதானவர்கள் வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ ஹைஜீனிக்கானது, நல்லா சுத்தமாக நம்ம வீட்டிலையே அன்னி அன்னைக்கு செஞ்சு அன்னி அன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் வராது மாவு. ஸோ நம்ம வெளியிலேருந்து மாவு வாங்கினா கூட ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. சில பேர் வந்து ஒரு ரெண்டு வாரம்னா கூட ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இது மாதிரி டக்குன்னு உடனே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ரெசிபிகளை நம்ம கற்று வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்குன்னு வீட்டில் லேடிஸ் இல்லைனாலும் ஜென்ஸே இதை ஒரு ரெண்டு தோசை சாப்பிடணும், ஏதாவது டிஃபன் சாப்பிடணும்னு தோணும்போது இதை ஊற்றிட்டு ஒரு முட்டை தோசை, ஒரு ஆனியன் தோசை, மசால் தோசை, நம்ம எது விருப்பமோ அதுக்கு மேலே போட்டு நெய் ரோஸ்ட் ஆட்டும், நெய் தோசை எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அடுப்பில் தோசை கல்லை வச்சு மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம தோசை ஊற்றலாம்.
நெய் ஊற்றிக்கிங்க. இது நெய் ரோஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பாசிப்பருப்பு தோசையோட நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசை நல்லா எவ்வளோ செவக்க சூப்பராக வருது பாருங்க. எடுக்கவும் ஈஸியாக வந்துடும். இந்த பிகினர்ஸ் கூட ஊற்றிடலாம், குழந்தைங்க கூட ஊற்றிடலாம் இந்த தோசையை. அதே போல் இந்த மாவு குழந்தைங்க கூட அரைச்சி சூப்பராக தோசை ரெடி பண்ணால் எவ்வளோ நைஸாக வேற இருக்கு பாருங்க. தோசை எவ்வளோ நைஸாக வந்துருக்கு பாருங்க. செம்மையாக இருக்கு பாருங்க. பாசிப்பருப்பு தோசைன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதே போல் இன்னொரு தோசை ஊற்றலாம். ஒரு வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கலாம் தோசை. இந்த தோசை பிரச்சனையே வராது. இதில் ஆனியன் தோசை, ஆனியன் கேரட் போட்டு இது ஒரு வகையான தோசை. ஸோ நம்ம நார்மல் தோசை மாவில் செய்கிற எல்லா தோசையும் நம்ம இதில் செய்யலாம். நல்லா ஸ்மூத்தாக வரும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. பயப்படாமல் நீங்கள் பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் சீஸ் போட்டிங்கன்னா ஆனியன் சீஸ் தோசை சூப்பராக இருக்கும். இதுலேயே கொஞ்சோண்டு சீஸ் துருவி போடுறேன். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி சீஸ் எல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா தோசையில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே லைட்டாக கொஞ்சோண்டு நெய் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
ஸோ அருமையான தோசை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. விருப்பப்பட்டால் சாம்பாரும் சட்னியும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். பட் அப்படியே சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக அடியிலேருந்து நல்லா ப்ரௌன் ஆகி நல்லா கிறிஸ்பி ஆகி நல்லா நைஸாகவும் ஊற்றலாம். நம்ம எந்த அளவுக்கு நைஸாக ஊற்றணுமோ அந்த அளவுக்கு நைஸாக ஊற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான தோசை. நம்ம ஆல்ரெடி தோசை மாவு அரைக்கும் போதே பச்சை மிளகா கருவேப்பிலாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால தோசை அப்படியே சாப்பிட்லாம். உங்களுக்கு சைட் டிஷ் வேணுன்ற ப்ராப்ளமே வராது. அருமையான தோசை பாருங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை செம்மையாக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பராக பாசிப்பருப்பு வச்சு நல்லா கிறிஸ்பியான, பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது தோசைன்னு. கிறிஸ்பியான தோசை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.